வணக்கம், welcome to unlearnedfacts, அதாவது அறியாத உண்மைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, IRCTC தளத்துல ட்ரெயின்ல போறதுக்காக டிக்கெட் புக் பண்றப்போ நம்ம விருப்பப்பட்ட சீட்டை ஏன் புக் பண்ண முடியல, அதை பத்தி தான் இந்த வீடியோல விலாவரியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியால மக்கள் பயன்படுத்துற முக்கியமான போக்குவரத்துல ஒண்ணுதான் ரயில்வே. இந்திய அரசு ரயில்வே போக்குவரத்தை நாடு முழுவதும் விரிவுபடுத்தி ரயில் சேவை வழங்கி வருகிறது. டெய்லி ஆயிரக்கணக்கான ரயில்களை ரயில்வே நிர்வாகம் இயக்கி வருகிறது. இந்தியால வெளியூர் செல்லும் ரயில்களுக்கு முன்பதிவு செய்யும் வசதி இருக்கு. ட்ரெயினுக்கான அத்தனை முன்பதிவும் ரயில்வே நிர்வாகம் உருவாக்கிய IRCTC என்ற ஆன்லைன் தளத்துல தான் போய் புக் பண்ண முடியும். இந்த IRCTC தளத்துல ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 1.25 லட்சமும் அதிகபட்சமா 5.5 லட்சம் train ticket book ஆகும். ஆனா bus ticket, cinema ticket book பண்றப்போ நமக்கு பிடிச்ச சீட்டை நாமே செலக்ட் பண்ணலாம். ஆனா ட்ரெயினுக்கு மட்டும் டிக்கெட் புக் பண்றப்போ நமக்கு பிடிச்ச சீட்டை நாம ஏன் செலக்ட் பண்ண முடியல? பொதுவா ரயில்கள் இன்ஜின்களோட சேர்த்து பல பெட்டிகள் வரிசையாக இணைக்கப்பட்டு இருக்கும். ஒரு பெட்டி மற்றொரு பெட்டியுடன் இணைக்கப்பட்டு இருப்பதால் ரயில்களோட அகலம் கம்மியாகவும் நீளம் அதிகமாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட பொருட்களுக்கு சென்டர் ஆஃப் கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு விசை சரியாக இருக்கும். ரயில்கள்ல இருக்கிற சென்டர் ஆஃப் கிராவிட்டியில ஏதாவது சிறிய மாற்றம் ஏற்பட்டால் மிகப்பெரிய விபத்துக்கு வழி செய்துவிடும். உதாரணமா ஒரு ட்ரெயின்ல S1ல இருந்து S12 வரைக்கும் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கும். அதோட ஏசி, அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் ஆகியவையும் இருக்கும். இந்த ஏசி பெட்டியும் அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் பெட்டியும் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியை கம்பேர் பண்றப்போ ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியில 72 சீட் இருக்கும். இப்போ இந்த ட்ரெயின்ல IRCTC மூலம் புக் பண்றப்போ ட்ரெயினோட மையப்பகுதியில இருந்து தான் முன்பதிவை ஆரம்பிக்கும். எப்படின்னா 12 பெட்டிகள் கொண்ட ரயில்ல 6வது பெட்டியிலையும் 10 பெட்டிகள் கொண்ட ரயில்ல 5வது பெட்டியில இருந்து தான் முன்பதிவை ஆரம்பிக்கும். அதுலயும் முதல்ல கீழ்ப்படுக்கையில இருந்து தான் முன்பதிவை ஆரம்பிக்கும். IRCTCல ஒரு ஆப்ஷன் இருக்கு. எந்த பெட்டியில நீங்க புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பெட்டியில நீங்க புக் பண்ணிக்கலாம். ஆனாலும் அந்த பெட்டியோட மையப்பகுதியில இருந்து தான் முன்பதிவை ஆரம்பிக்கும். இப்படியாக ஒரு ட்ரெயினோட புவியீர்ப்பு மையம் மாறாம சீட்டை IRCTC முன்பதிவு செய்யும். இதனால் ரயில் விபத்தில் சிக்காமல் தவிர்க்க முடியும். இப்போ தெரிஞ்சதா நம்ம ஏன் ட்ரெயின்ல புக் பண்றப்போ நமக்கு பிடிச்ச சீட் செலக்ட் பண்ண முடியலன்னு? இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை இத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.